நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். துணை அஞ்சல் நிலையம் திறப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சிறுமுகை துணை அஞ்சல் அலுவலகத்தின் கீழ் செயல்படும் திம்மனூர் கிளை அஞ்சலக புதிய கட்டிட திறப்பு விழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. காலை பத்து மணிக்கு மேட்டுப்பாளையம் தலைமை தபால் அதிகாரி நடராஜன் அவர்கள் கிளை அஞ்சலகத்தினை திறந்து வைத்தார். இவ்விழாவில் அலுவலர் ஜெயபிரகாஷ், விஜயகுமார், பொன்மாணிக்கம் மற்றும் அஞ்சல் துறை ஊழியர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரசு பள்ளி கோ ராமநாதபுரத்தை சேர்ந்த மாணவியின் கண்டுபிடிப்பு. விபத்துகளை தவிர்க்கும் வகையில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு மாணவி கண்டுபிடித்த புதுவிதமான கண்ணாடி அணிந்து கொண்டு வாகனம் ஓட்டும்போது தூக்கம் வரும் நிலையில் கண்ணை மூடினால் மாணவி கண்டுபிடித்த கருவி பீப் சவுண்ட் கொடுத்து இயங்கும் வாகனத்தை நிறுத்திவிடும். பின் கண்ணை திறந்தவுடன் மீண்டும் வாகனம் இயங்கத் தொடங்கும் வகையில் இந்த கண்டுபிடிப்பை மாணவிகள் விளக்கினார்கள். பழனி பேருந்து நிலையத்தில் சுங்கம் முப்பது முதல் நூத்தி ஐம்பது வரை வாங்குவதால் பேருந்து நிலையம் முழுவதும் ஆக்கிரமிப்பு. நிரந்தர ஆக்கிரமிப்பு கடைகளை அமைத்துள்ளனர். தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அளவை விட அதிகப்படியான அளவில் கடைகள் அமைத்துள்ளனர். கரூர் ரேக், திண்டுக்கல் ரேக் மற்றும் நகர பேருந்து நிறுத்தம் மிகவும் ஆக்கிரமிப்பு. பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் புகார். திருப்பரங்குன்றம் வழக்கு தள்ளுபடி. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் தொழுகையை நடத்த அனுமதி கோரிய மனு தள்ளுபடி. திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு, கோழி பலியிட தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து வழக்கு. இமாம் உசேன் என்பவர் தாக்கல் செய்த மேல் முறையீடு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இன்று காலை பத்து மணிக்கு கோயம்புத்தூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இந்திய பாரம்பரிய வைத்தியர்கள் சங்கம் சார்பாக பாரம்பரிய வைத்தியர்களின் உரிமை மீட்பு போராட்டம் நடந்தது. இதில் ஆறு விதமான கோஷங்கள் எழுப்பி கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் அனைத்து மாவட்டங்களில் உள்ள இந்திய பாரம்பரிய வைத்தியர்கள் ஏராளமானோர் கோஷத்துடன் முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்டனர். பாரம்பரிய வைத்தியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றக் கோரி அரசியல் சாசனம் பத்தொன்பது பிரிவு டி பிரகாரம் பாரம்பரிய வைத்தியம் காக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட கலெக்டரிடம் மனு கொடுத்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.